இருக்கும். வந்தீங்கன்னா பார்க்கலாம். நாங்கள் வந்திருக்கிறோம் சுற்றி பார்க்குறதுக்காக. பாருங்கள், உங்களுக்கு இந்த ஊரை வந்து சுற்றி காட்ட போகிறேன். பவளமலைங்கிற கிராமம் மூணாறு பக்கத்தில். ஃபுல்லாக தேயிலை தோட்டம்தான். எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாரு. பானு ஒரு யானை இருக்குது. ஆமாம், அந்த யானை வந்து பாருங்க எவ்வளோ அழகா இருக்குங்களா. பவளமலை மூணாறு பக்கத்தில் பவளமலை. இது ஒரு கிராமம், ஃபுல்லாக தேயிலை தோட்டம் தான். ரொம்ப நல்லாயிருக்கும். இங்கே வந்து அருவி நிறைய இருக்குது. இதெல்லாம் தேயிலை, இந்த மேலேயும் தேயிலாம். எவ்வளோ நல்லா இருக்குன்னு பார்த்தீங்களா? இயற்கை காட்சி கண்ணுக்கு நல்லது. இதை பார்க்கும்போது கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்கும். தேயிலை தோட்டம் அப்படின்னு ஒரு பாட்டு கூட இருக்குல்ல, பார்த்தீங்களா? இதுவும் தேயிலை, ஃபுல்லாக தேயிலாம். பார்த்தீங்களா எப்படி? இது வந்து கிட்டத்தட்ட 50-60 வருஷத்துக்கு மேலே ஆச்சு இதை வச்சு. எப்படி இதை தூறு மேலே இந்த கொழுந்து பச்சை பசேன்னு இருக்கு, இதை தான் வெட்டுவாங்க. இந்த இலையை வந்து விட்டுருவாங்களாம். இந்த மாதிரி பச்சை பசேன்னு இருக்குல்ல, இதை தான் டீக்கு வந்து வெட்டுவாங்களாம். டீ தூளுக்கு வெட்டுறது இந்த பச்சை பசே இந்த கொழுந்து மாதிரி இருக்குல்ல, இதை வெட்டுவாங்களாம். இந்த இலையை வந்து அதுவாக பழுத்து கீழே விழுந்துருமா. பாருங்க இவ்வளோ அழகாக இருக்கும். மேகம்லாம் அப்படியே பக்கத்துலேயே போகுது பார்த்தீங்களா? இந்த மாதிரி லொக்கேஷனில் ஒரு சாங் எடுத்தேன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும்ல. பாட்டு சீன் எடுக்கணும்.